நிறைய பேர் இந்த போரோதெர்ம் பிரிக்கை பற்றி கேட்டிருந்தீங்க. உண்மையிலே இதோட பெனிஃபிட் தான் என்ன அண்ட் இதோட ட்ராபேக் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒசூரில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு குவாலிட்டியாகவும் ஹானஸ்டான சர்வீஸை நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். போரோதெர்ம் பிரிக்கோட அட்வான்டேஜ்னு எடுத்துக்கிட்டா இதோட வெயிட் ரொம்பவே கம்மி. ட்ரெடிஷ்னல் கிளே பிரிக்கை விட இது ஹாஃப் வெயிட் தான். ஸோ பில்டிங்க்கு டெட் லோடும் ரெடியூஸ் ஆகும் அண்ட் ஸ்ட்ரக்சரல் காஸ்ட்டுக்கும் கொஞ்சம் கம்மியாக வரும். தெர்மல் இன்சுலேஷன் எடுத்துக்கிட்டா சம்மரில் வீட்டில் அதிகமாக ஹீட் இருக்காது அண்ட் ஏசியோட யூசேஜும் கம்மியாக தான் இருக்கும். வாட்டர் அப்சார்ப்ஷன் கம்மின்றதுனால இதில் சீப்பேஜ் சான்சஸும் கம்மியாக தான் இருக்கும். இந்த போரோதெர்ம் பிரிக் ப்ராப்பராக ஃபேக்டரி ஃபினிஷில் வர்றதுனால இதோட சைஸ் எல்லாமே யூனிஃபார்மாக இருக்கும். மார்டரோட யூசேஜும் கம்மியாக இருக்கும் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்பீட் அதிகமாக இருக்குங்க. இதோட டிஸ்அட்வான்டேஜ்னு எடுத்துக்கிட்டா போரோதெர்ம் பிரிக் லோட் பேரிங்க்கு இல்லை, நான் லோட் பேரிங் வால்ஸ்க்கு தான் யூஸ் பண்ண முடியும். எலக்ட்ரிக்கல் பைப் ஆர் பிளம்பிங்க்கு சேசிங் ஒர்க் பண்ண ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்கும் அண்ட் கிராக் ஆகிற சான்சஸும் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரீ பிளானிங் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆங்கரிங் ஸ்ட்ரென்த்னு எடுத்துக்கிட்டா ட்ரெடிஷ்னல் கிளே பிரிக்கை விட இது ஸ்லைட்லி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்கள் சைட்டுக்கு இது சூட்டபிளாக சாயில், டிசைன், லோட் கால்குலேஷன் எல்லாம் பார்த்து தான் நீங்கள் இந்த போரோதெர்ம் பிரிக்கை டிசைட் பண்ண முடியும்.